புராணங்களில் வில்லனாக காட்டப்பட்ட பல பேர்த்துக்கு வந்து இன்னைக்கு இந்தியாவில் கோயில் இருக்குங்க. இவங்க வந்து அதர்மத்தை மட்டுமே செய்தவர்கள், அதர்மத்தை தலை தூக்கி தலையில வைத்து கொண்டாடியவர்கள் அப்படின்னு சில பேர்த்த சொல்லலாம். அப்படி சொல்லக்கூடிய 5 பேர்த்திற்கு இன்னைக்கு கோயில்கள் இருக்கு இந்தியாவில். யார் அந்த வில்லன்கள், யார் யாருக்கு இந்தியா கோயில் இருக்கு அப்படின்னு தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். இந்த 5 பேர்த்தை தவிர மற்ற உங்களுக்கு தெரிந்த யாருக்காச்சும் கோயில் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அதே மாதிரி நம்ம சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டனுக்கு லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர் வந்து அவர் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இந்த video பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கும் அந்த வில்லனுடைய கோயில்களை பார்த்துருவோம். முதல்ல பார்த்தா மகாபாரதம். மகாபாரதத்துல காந்தாரி அப்படிங்கிற ஒரு பெண்மணி எல்லாத்துக்கும் தெரியும். தன்னுடைய கணவன் கண் இல்லாதவர் அப்படிங்கிறதுனால தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் துணியால கண்களை கட்டி கொண்டு வாழ்ந்தவர்கள், கௌரவர்களுடைய தாய் அப்படின்னோட சொல்லலாம். கிருஷ்ணர் உடைய மரணத்துக்கு காரணம் அப்படின்னு பார்த்தா இந்த காந்தாரியுடைய சாபம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட காந்தாரிக்கு ஒரு கோவில் இருக்கு அப்படின்னா அவங்களால நம்ப முடியுதா? இங்கதாங்க கர்நாடகாவில் மைசூர்ல பிரம்மாண்டமான முறையில இந்த காந்தாரிக்கு ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோயில் 2008ஆம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கு. இன்னைக்கு பல பக்தர்கள் வந்து அந்த கோயிலுக்கு தினமும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்கள் ஒரு துரியோதனுடைய தாயாக காட்டப்பட்டிருந்தாலும் இவங்க அந்த கணவனுக்கு உண்மையான மனைவியாக வாழ்ந்திருக்காங்க. அதனால இவங்களுக்கு கோயில் கட்டி அங்க இருக்கிற மக்கள் வணங்கி கொண்டிருக்காங்க. காந்தாரிக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தா ராமாயண கதைகள் தெரியும். ராமாயணம் அப்படின்னு உடனே எல்லோருக்கும் 10 தலை ராவணன் தான் தெரியும். 10 தலை ராவணனுக்கு பல கோயில்கள் பல இடங்களில் இருந்தாலும் இந்தியாவில் அதிக பக்தர்களை போய்கொண்டு வந்து கொண்டு இருக்கிற ஒரு கோயில் அப்படின்னா அது ஆந்திராவில் இருக்கிற காக்கிநாடால இருக்கிற ராவணனுடைய கோயில் தாங்க. இந்த கோயிலுக்கு தினமும் பக்தர்கள் நிறைய பேர் வந்து போய் கொண்டு இருக்கிறாங்க. அதாவது உலகத்தில் ராவணனுக்கு இருக்கும் கோயில்களுக்கு போயிட்டு வர பக்தர்களை விட இந்த காக்கிநாடால இருக்கிற ராவணனுடைய கோயிலுக்கு போயிட்டு வரும் பக்தர்கள் அதிகம். இங்கு தேவ பிரமணர்கள் அப்படி சொல்லியிருக்காங்க. இவங்க என்னன்னா நாங்களோட ராவணனுடைய முதையார்கள் அப்படின்னு சொல்லி இங்க அவங்க வழிபட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ராவணனுக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தா துரியோதனன். துரியோதனனுக்கும் இங்க கோயில்கள் இருக்கு. மகாபாரதத்தில் முக்கியமான ஒரு கேரக்டர் அப்படின்னா அது துரியோதனன் தான்.
காந்தாரியுடைய மகனாக துரியோதனன் இருந்தாலும் இந்த மகாபாரத கதைக்கு முக்கிய காரணம் அப்படின்னா அது துரியோதனனுடைய ஒரு அதர்ம செயல்கள் தான். இதுங்க பஞ்ச பாண்டவர்களுக்கு எதிராக துரியோதனன் நின்றிருந்தாலும் துரியோதனனுக்கும் இங்க கோயில் இருக்கு. கேரளாவில் கொல்லத்துல வந்து இங்க துரியோதனுக்கு கோயில் இருக்கு. இந்த கோயிலுக்குன்னு சொல்லி ஒரு பேர் வச்சிருக்காங்க, மலநாடா அப்படின்னு சொல்லி இந்த கோயிலை அழைக்கிறாங்க. இந்த கோயில வந்து பிரசாதமும் கொடுக்குறாங்க. என்ன பிரசாதம்னா வரும் பக்தர்கள் எல்லோருக்கும் வந்து சிவப்பு துணியும் வெத்தலையும் கொடுக்குறாங்க. இங்கு வரும் பக்தர்கள் எல்லோரும் வந்து பயபக்தியுடன் அவங்க வந்து வாங்கிட்டு போய்க்கிருக்காங்க. சரி, துரியோதனுக்கு கோயில் இருக்கு. அடுத்து அப்படின்னு பார்த்தா சகுனி. என்னப்பா இது சகுனிக்கு கோயிலா அப்படின்னா, சகுனி பஞ்ச பாண்டவர்களுக்கு தவறானவராக இருந்திருக்கலாம். ஆனா துரியோதனனுக்கு வந்து அவர் உண்மை உள்ளவராக இருந்தார். தன்னை இருந்த தன் குடும்பத்திற்கு வந்து துணையா இருந்தார் அப்படி சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அவர் சனாதன தர்மங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு வந்து உண்மையானவராக இருந்திருக்கிறார். அதனாலதான் அவருக்கும் கோயில் உண்டு. இவருக்கு எங்க கோயில் இருந்துச்சு அப்படின்னா அதே கேரளாவில் அதே கொல்லத்துல துரியோதனன் கோயிலுக்கு பக்கத்திலேயே வந்து சகுனிக்கும் கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து யாரு அப்படின்னு பார்த்தா மகாபாரதத்தில் முக்கியமான நபராக கருதப்படுகிற கர்ணன். நட்பு அப்படின்ன உடனே எல்லோருக்கும் கர்ணனை தான் ஞாபகத்துக்கு வரும். அப்படிப்பட்ட கர்ணனுக்கும் கோயில் உண்டு. திறமைகள் பல இருந்தாலும் அங்கீகரிக்கப்படாத ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய வில்வித்தை அப்படின்னு பார்த்தா அர்ஜுனன் தான் பெரிய வில்வித்தைக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அர்ஜுனனவே மிஞ்சியவர் அப்படின்னா அது கர்ணன் தான். அந்த கர்ணன் கோயில் அப்படின்னு பார்த்தா உத்தரகாண்டில் இருக்கு அவருக்கு கோயில். உத்தரகாண்டில் தேவராங் அப்படிங்கிற இடத்துல வந்து அந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. கர்ணன் அப்படின்னு ஒன்னே உண்மையானவன், நட்புக்காக உயிரை கொடுத்தவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இவர் கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து திறமையானவர். இவருடைய கோயிலுக்கு போய் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது உடனே நடக்குது அப்படிங்கிற நம்பிக்கையும் அங்க இருக்கிற மக்களுக்கு இருக்கு. இப்படிதாங்க நம்ம புராணங்கள்ல வந்து ஹீரோக்களாக காட்டப்பட்ட ராமர் மற்ற கிருஷ்ணர் இவங்களை தாண்டி அங்க இருந்த வில்லன்களுக்கும் கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. அங்கேயும் வந்து பக்தர்கள் போய் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரிந்த இதுல விட்டு போன யாராவது ஒரு வில்லனுக்கு வந்து கோயில் இருந்தா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.